ஹீரோக்கள் மட்டும்தான் நடிப்பில் பட்டையை கிளப்புவார்களா? நாங்களும் தான் என்று வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களுக்கு சற்றும் சளைக்காமல் தனக்கு கிடைத்த கேரக்டர்களை அப்படியே செதுக்கி உள்ள நடிகைகள் தான் எயிட்டிஸ் கதாநாயகிகள். இவர்கள் நடித்த படங்களை நாம் இப்பொழுது பார்த்தாலும் அவர்களது நடிப்பு மீண்டும் மீண்டும் நம்மை பார்க்க தூண்டிவிடும். இந்த படங்களை பார்க்கும்போது இவரது பெயர் கூட நமக்கு மறந்துவிடும். இவர் நடித்த கதாபாத்திரம் தான் நம் கண் முன்னால் வந்து நிற்கும். அதில் ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீலாம்பரி. padayappa படத்தில் நீலாம்பரியாக வந்து வெளுத்து வாங்குபவர் தான் நடிகை ரம்யா கிருஷ்ணன். படத்தில் ரஜினிக்கே டஃப் கொடுத்திருப்பார் இவர். பதினெட்டு ஆண்டுகள் கழித்து நீலாம்பரி படையப்பாவை பழிவாங்க புலி போல அறையை விட்டு வெளியே வருவார். அந்த காட்சிகளும் அதனைத் தொடர்ந்து படையப்பாவை வீட்டுக்கு வரவழைத்து பேசும் காட்சிகளும் சம மாசாக இருக்கும். அதிலும் ரஜினியை சொடக்கடித்து கூப்பிடும் அறிமுக காட்சியில் அவரை போல ஸ்டைலாக நடிக்க எந்த நடிகையாலும் வர முடியாது என்றே சொல்லிவிடலாம். இது போன்று ரம்யா கிருஷ்ணனுக்கு இனி இன்னொரு படமும் வராது. pasumpon படத்தில் பெரிய நாச்சியாராகவே வாழ்ந்திருப்பார் நடிகை ராதிகா. அவ்வளவு அபாரமான நடிப்பையும் இந்த கேரக்டரில் கொட்டியிருப்பார். படத்தில் தனது மூத்த மகன் தங்கபாண்டியின் பாசத்திற்காக ஏங்கும் காட்சிகள் ரசிகர்களை கண்ணீர் சிந்த வைத்தது. படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியை எத்தனை முறை பார்த்தாலும் சரி நிச்சயம் அழுதே விடுவோம். அடுத்தது அனுஷ்கா. இவர்களில் அனுஷ்கா மட்டும் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்து நடிப்பில் பட்டையை கிளப்பியுள்ளார். அருந்ததி படத்தில் இரட்டை வேடங்களில் வெளுத்து காட்டுபவர் அனுஷ்கா. ஒன்று பயப்படும் வேடம், இன்னொன்று துணிச்சல் மிக்க வேடம். தான் நடித்த கதாபாத்திரங்களில் அனுஷ்கா தெரியவில்லை. அருந்ததியும் ஜக்கம்மாவும் தான் நமக்கு தெரிகிறது. பாகுபலி படத்திலும் இவரது நடிப்பு பட்டையை கிளப்பி இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.